வாவ் அண்ணி, இங்கே பாருங்களேன், இந்த saree ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த கலரும் அந்த குட்டி குட்டி டாட்ஸ் மாடலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எவ்வளோ ரேட் இருக்கும்னு தெரியலையே. இருங்க, அந்த பொண்ணை கூப்பிட்றேன்.
சொல்லுங்க மேடம், கூப்பிட்டீங்களா?
ஆமாம் மேடம், எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ ப்ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இமீடியட்டாக பேக் பண்ணிடுங்க. ச்சே, அன்னிக்கு எவ்வளோ பெரிய மனசு. நான் ஆசைப்பட்டன்றதுக்காக எவ்வளோ ரேட் இருந்தாலும் உடனே பேக் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காங்களே. இந்த மாதிரி அண்ணி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நம்பவே முடியல மேடம், நீங்கள் இமீடியட்டாக இந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுவீங்கன்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க மாடல். நம்ம இங்கே இருக்கிற எந்த ஷாப்லேயுமே இந்த மாடல் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற மூணு பீஸ் வந்து ரெண்டு பீஸ் இமீடியட்டாக சேல் ஆயிடுச்சு. இதுதான் லாஸ்ட் ஒன்று. நான் இமீடியட்டாக பேக் பண்ணி வச்சிடறேன் மேடம். Thank you.
ச்சே அண்ணி, நான் உங்களை என்னமோ நினச்சேன். நான் ஆசைப்பட்டன்றது காரணத்துக்காக உடனே அந்த சாரியை நீங்கள் வாங்கிட்டீங்க பார்த்தீங்களா? ரொம்ப thanks அண்ணி. நான் அதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. என்ன meena, நீ ஆசைப்பட்டன்றதுக்காக நான் வாங்கணும்? ஏன் வேற வேலை இல்லைன்னு நினச்சி எனக்கு? ஆ, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாக்கும். உனக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த saree ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ வாய் விட்டு கேட்டுட்ட, அவ்வளோதான். நான் ஆனால் அதுக்கு முந்திக்கிட்டேன். எனக்கு தான் அந்த புடவை வேணும் அப்படிதான். என் அன்னிக்காரிக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். ஆ? எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்டம் போடுறாளா இவ? பார்த்துக்கிறேன். நான் தானே ஃபர்ஸ்ட் இந்த சாரியை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். ஐயோ, பின்னாடி இருந்து பேசக்கூட இல்லை. நான் அதை வாங்கணும்னு வரும்போது வந்துட்டு பேக் பண்ண அப்பயே நான் வந்து நல்ல விதமாக தான் நினச்சேன். நீ இனிமேட்டு இந்த மீனாவோட உண்மையான முகத்தை பார்க்க தானே போற, பார்த்துறேன்.
ஓஹோ, கதை அப்படி போதோ. ஆ, நம்ம ஆளுக்கு இந்த saree பிடிச்சிருக்கு, ஆனால் அதை அவங்க அன்னிக்காரி வாங்கிட்டா. ஆ சரி, இந்த மாதிரி saree எங்கேயும் கிடைக்காதுன்னு வேற ஷாப் ஓனர் சொல்லிச்சே. அப்போ நம்ம இதே saree எப்படியாவது வாங்கி நம்ம ஆளுக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம காதல்ல ஒரு ஒளி வரும். பார்ப்போம்.
ச்சே, நமக்கு வந்து வாய்க்கிறதெல்லாம் அப்படிதான் இருக்கு பாரு. என் நம்ம கிட்ட ஐடியா கேட்டா ஐடியா கொடுத்தாச்சு, அதை ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்றானா? எதுவும் கிடையாது. நம்ம அதையே நினைச்சு நம்ம மண்டைக்குள்ள என்னமோ ஓடுது, என்ன பண்றதுனே தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா என்ன?
என்ன பண்றதுன்னு தெரியலையே. அதுதான் சரி, இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம அக்காவுக்கு தான் கால் பண்ணோம். இதோ பண்ணிடுறேன். ஆ, ரிங் அடிக்குது, ரிங் அடிக்குது.
ஒரு ஐஸ் ஃபோன் பண்ணிட்டான். டே சுரேஷ், எப்படி இருக்க? போன காரியம் என்னாச்சு?
ஏக்கா, அதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இங்க பாத்துங்க, இப்போ meena வந்து அவன் அன்னிக்காரியும் ரெண்டு பேரும் சரி ஒரு புடவை ஒன்று செலக்ட் பண்ணாவ. அதை வந்து meena அவளுக்கு வேணும்னு சொல்லியிருந்தா, ஆனா அவங்க அன்னிக்காரி வந்து பாத்தீங்கன்னா லாபகரமா அவளுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டா. சரிங்களா, இன்னும் பில்லு போடலை, அங்க இருக்கு. ஏன் இப்ப நான் இந்த புடவை வாங்கி meena கிட்ட கொடுத்தா அவளுக்கு என் மேல ஒரு இது வரல. அதுக்காக தான் நான் இப்போ இதை என்ன பண்ணலாம் உங்ககிட்ட கால் பண்ணேன்.
ஆத்தி, இவன் சுயமா நிறைய யோசிக்கிறான் போலயே. நம்மளோட பெரிய கிரிமினலா இருப்பான் போல. சரி சொல்லி விடுவோம். ஆ, நல்ல விஷயம் தான் தம்பி. ஆ, அந்த புடவை எப்படியாவது வாங்கி கொடுத்துட்டு, சரியா கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா அவன் ஒண்ணு நினைப்பா. அந்த புடவையை கட்டும் போது ஒண்ணு தானே நினைப்பா. ஆ, என்ன சொல்ற? இதை மட்டும் நீ எப்படியாவது பண்ணிடுலே. ஆ, பண்ணிட்டு எனக்கு அனுப்பு, சரியா? மறந்துடாத, இல்லைன்னா அக்கா மண்டை வெடிச்சிடும். வச்சுறேன்.
ஆ ஓகேக்கா, நான் வந்து எல்லாத்தையும் டன்னா முடிச்சிடுறேன். நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
ஹலோ சார், என்ன அதிசயமா இருக்கு, ரெண்டே ரிங்கில் ஃபோன் எடுத்துட்டீங்க, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்களோ? எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க எல்லாரும் இப்படி தான் நினைக்கிறேன். ஃபோனை சீக்கிரம் எடுத்தா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கியா, ரெண்டே ரிங்கில் எடுத்துட்ட அப்படின்றீங்க. சரி, ஃபோன் கொஞ்சம் லேட்டாக எடுத்தா ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க, ஃபோனெல்லாம் எடுக்கவே மாட்டீங்க அப்படின்றீங்க. ஒரு பையன் என்னதாண்டி பண்ணுவாங்க? சரி அது விட்றா. ஆக்சுவலாக நான் ஃபோன் பண்ணதே வேற ஒரு விஷயம். இன்னைக்கு புடவை எடுக்க வரந்தோன்னு சொன்னேன்ல, அப்போ எனக்கு ஒரு பிங்க் கலர் saree ரொம்ப பிடிச்சிருந்ததுடா. அது வந்து பார்த்தோன்னா பிங்க்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, அதில் டாட்டட்லாம் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக நான் அங்கே ஷாப் ஓனர் கிட்ட கேட்கும்போது அவங்களும் அதான் சொன்னாங்க, மொத்தம் மூணு பீஸ் மேடம், ரெண்டு சேல் ஆயிடுச்சு, இது ஒன்று தான் இருக்குது, your lucky அப்படி இப்படின்னு சொன்னாங்க. என் அன்னிக்காரி திடீர்னு வந்துட்டு எவ்வளோ நாளும் பரவாயில்ல பேக் பண்ணுங்கன்னு சொன்னாங்கடா. நான் எனக்கு தான் சொல்கிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் அவங்க அவங்களுக்கும் சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கு. அந்த saree எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா? ஏய் சில் meena, அவங்க யாரும் உன் அண்ணி தானா? சி விட்டு கொடுக்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. வேணா நீ இன்னொரு புடவை எடுத்துக்கோ, அதை விட காஸ்ட்லியா, அவ்வளோதானே. இதுக்கே மைண்டில் ஏற்றிட்டு தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கிற, ஃப்ரீயாக விடுடா. ஓகே ரஞ்சித், நான் அப்புறம் கூப்பிட்றேன், கீழே எங்கள் அண்ணன் கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ச்சே, நம்ம சொல்கிறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்றான். நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஆசையாக அது வாங்கினேன் அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறான் பாரு, வேற ஒன்று வாங்கிக்கோன்ட்டு. ஏன் வேற ஒன்று வாங்கி எங்களுக்கு தெரியாதா? மனசுக்கு பிடிச்சதானே வாங்கணும். என்ன இவனை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஆ சரி, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நம்ம நல்லா இருக்காப்பா. நீ எப்படி இருக்கு? என்ன லேடிஸ் செக்ஷன்ல உனக்கு வேலை, ஜென்ஸ் செக்ஷன் மேலே இருக்குப்பா. ஆ நல்லா இருக்கு சரி நீ பேசுறது. ஏன் ஜென்ஸ் வந்து புடவை கிடவெல்லாம் வாங்கக்கூடாதா? என்னப்பா நீ? சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு சேட்டு. நீங்க இவ்வளோ நாளா அடகு கடை தான் வச்சிருந்தீங்க, இப்போ என்ன துணி கடைக்கு ஜம்ப் பண்ணிட்டீங்க? இப்படியே போனா தமிழ்நாடு ஃபுல்லா உங்க ராஜ்யம் தான் போல. ஆ கலக்குங்க கலக்குங்க. நீ பேசுறது நமக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு என்ன வேணாலும் செய்கிறேன், காசு மட்டும் கொடுத்தா போதும். ஆ அதான் தெரியுமே சேட்டே, காசு கொடுத்தா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்ட்டு. சரி இது பார், உனக்கு பின்னாடி இருக்கு பத்தியா இந்த கலர் புடவை, இது எனக்கு இப்பயே பார்சல் பண்ணி கொடு. நல்லா டேஸ்ட்டுப்பா உனக்கு. ஆ இரு கூப்பிடுறேன். எம்மா இங்க வாம்மா. சார் சொல்லுங்க சார். இந்த பிங்க் கலர் புடவை சாருக்கு நல்லா பார்சல் பண்ணி கொடு, சரியா? மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். ஆனால் ஆல்ரெடி இதை ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க சார், அவங்களுக்கு தான் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹே தம்பி, இந்த ட்ரெஸ்ஸே ஆல்ரெடி யாரோ வாங்கிட்டாங்களா? நீ வேற ஏதாவது ட்ரெஸ்ஸு பார்க்குறியா? நான் இந்த பொண்ணே வேற கலர் காட்ட சொல்றேன், பார்க்குறியா? என்ன சேட்டு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இப்பதான் பேசினேன், அதுக்குள்ள பத்தியா வேற யாரோ கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டேன். இந்த பாரு, வாங்கின காசுக்கு மேல ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். அவங்க எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்களோ அதுக்கு மேல ஆயிரம் ரூபா தரேன். போட்டு நம்மளுக்கு முடிச்சு விடு.
நீ அழாதேப்பா, நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது, நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ அதே காசு கொடுத்தால் போதும். ஏம்மா இந்த சரியை இந்த தம்பிக்கு பார்சல் பண்ணு. அந்த கஸ்டமர் கிட்ட ஏதோ சொல்லிடு சரியா? சாரி டேமேஜ் அப்படி ஏதாவது சொல்லிடு. எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. டேய் ஃப்ராடு, அழுறத நிறுத்துறா. நீ யாருன்னு எனக்கு தெரியும். என்னமோ பண்றங்க போங்க. <laughs> நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன? நான் யாருன்னு என் செல்லக்குட்டி மீனாக்கு தான் தெரியணும். லவ்வுக்காக இது கூட பண்ணலாம் எப்படி? இன்னைக்கு பாரு இந்த சாரியை கொடுத்து எப்படி அசத்துறேன்ட்டு. டியர் வியூவர்ஸ், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவோட ப்ரீவியஸ் எபிசோட் நீங்கள் பார்க்கணுன்னா பிளேலிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா ஃபேமிலின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட்டு நாங்கள் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோடு வெயிட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருந்து இப்போதைக்கு விடை பெற்றுக் கொள்கிறேன். பாய் பாய்.